இங்கிலாந்து அரசபையிலேருந்து ஒரு ஃபோன் வருது. உங்களுக்கு ஒரு அவார்டு தரோம், இந்த தேதியில் நாங்கள் அந்த அவார்டை உங்களுக்கு தர்றதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இந்த தேதியில் நீங்கள் வந்து இந்த அவார்டை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபல இந்திய தொழிலதிபருக்கும் பணக்காரருக்கும் ஒரு ஃபோன் வருது. அவர் ஓகே அப்படி அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த அவார்டு வாங்க வேண்டிய நாள் வருது. அப்போது இவர் அவார்டு வாங்க செல்ல ரெடி ஆகுறாரு. அந்த சமயத்தில் அவரோட வீட்டில் இருக்க ஒரு செல்ல பிராணிக்கு, அதாவது ஒரு நாய்க்குட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகி போகுது. இவருக்கு அவார்டா இந்த நாய்க்குட்டியா அப்படிங்கிற ஒரு ரெண்டு பக்கத்தில் அப்படி சாஞ்சு சாஞ்சு நிற்கிறாரு. சற்று யோசித்து பார்த்துட்டு, அவார்டு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், ஒரு நாய் அதனோட உயிரை விட்டுடுச்சுன்னா அந்த உயிரை திரும்ப வாங்க முடியாது, ஸோ நமக்கு இந்த அவார்டெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி இங்கிலாந்து மன்னர் குடும்பத்திலிருந்து வந்த அழைப்பையும் மறுத்த இந்திய தொழிலதிபர், மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய பணக்காரரும் கூட, யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அவர் தெரு நாய்க்களுக்காக ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலும் கட்டி அந்த நாய்க்கள் பராமரிப்புக்காக ஒரு பெரிய தொகையும் வருடந்தோறும் கொடுத்து கொண்டும் இருக்கிறார். நல்ல மனிதன். அவருடைய தொழில் சாம்ராஜ்யமே பெருசு, அதானி அம்பானியை விட பெருசு கணக்கில் பார்த்தா.